ஒரு அரசியல் கட்சி தலைவருக்குன்னு ஒரு பொறுப்புணர்வு இருக்குது. மற்ற எல்லா துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பொறுப்புணர்வு இருக்கணும்னாலும் கூட அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஏன் அதிக அளவில் பொறுப்புணர்வு இருக்கணும்னா, அவர்கள் நாளைக்கு தேர்தல் வந்தால் வாக்காளர்களை போய் சந்திக்கணும். ஒருவேளை அந்த தேர்தலில் ஜெயிச்சிட்டா அதற்கு பிறகு மக்கள் பிரதிநிதிகளாக சம்பந்தப்பட்ட மன்றங்களுக்கு போய் பேசணும். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதனால மற்ற எல்லா துறைகளில் இருப்பவர்களை விடவும் அரசியல் கட்சி தலைவர்கள் கூடுதல் பொறுப்புணர்வு கொண்டவர்களாக இருக்கணும். ஆனால் நான் ஒரு மைனர் குஞ்சு, எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்குறான்னா அவனுக்கு என்ன நக்கல் இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட நக்கல் கொண்டவனாகத்தான் seeman இருக்கிறான். அவன் இதுக்கு முன்னாடி எப்பவுமே போகாத ஒரு லோ லெவலுக்கு இப்போ போக ஆரம்பிச்சிருக்கான். அவன் மீது ஒரு கற்பழிப்பு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது தொடர்பான வழக்கு வந்து ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இழுத்து கொண்டு கிடக்கிறது. அதுல சம்பந்தப்பட்ட எதிர்பார்ட்டியோடு அவ்வப்போது சமரசத்துக்கு போயிடுறான். இருந்தாலும் கூட இவ்வளவு நாளாக அவன் பேசாத மோசமான ஆபாச மொழிகளான பேச்சுக்களை இப்போது பிரஸ் மீட்ல பேச தொடங்கியிருக்கிறான். அதை பற்றி தான் நீங்கள் நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. வயசுக்கு வந்து குச்சியில் உட்காந்துருந்த பொண்ணை குண்டு கட்டா தூக்கிட்டு போய் சோழ கொலையில வச்சு கற்பழிச்சிட்ட மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட்ல ஒரு அரசியல் கட்சி தலைவன் பேச முடியுமானா பேசியிருக்கிறான். seeman பேசியிருக்கிறான்.
என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும்.
அதுவும் எப்படி, அவன் அங்கே உட்காந்துருக்கிறான். அவனுக்கு வலப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீரப்பனோட பொண்ணு வித்யாராணி உட்காந்துருக்குது. அவனோட இடப்பக்கமாக மூணு நாலு பொம்பளைங்க உட்காந்துருக்காங்க. பின்னாடிலாம் வரிசையாக பொம்பளைங்களை நிற்க வச்சுட்டு அதில் ஒருத்தன் மானம் கெட்டு போய் அவனோட ஒரு ஒரு ரெண்டரை வயசு குழந்தை, பெண் குழந்தை இருக்குது, அதை கையில் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான். அவன் தூக்கி வச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இந்த நாய் வந்து இவ்வளவு கேவலமான வார்த்தைகளை சென்சாருக்கு போனால் கூட சென்சாரில் கட் பண்ணக்கூடிய வகையிலான வசனங்களை வந்து அவன் பத்திரிகையாளர் முன்னிலையில் இதுவாக பேசிக்கிட்டு இருக்கிறான். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அங்கே இருப்பவர்களே அவனை வந்து நியாயமாக செருப்பால் அடிச்சிருக்கணும். இந்த வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்துக்கு பத்துக்கு முன்பு அவன் ஒரு பெண்ணை, நடிகையை, சக நடிகையை, அவனுடைய படத்தில் நடித்த ஒரு நடிகை விஜயலட்சுமி, அந்த விஜயலட்சுமியை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி பாலியல் உறவு கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறதான் இதனுடைய கம்ப்ளைண்ட்டு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரபாகரன் செத்து போயிட்டாரு, ஈழத்தில் வந்து படுகொலைகள் விழுந்துட்டு இருக்குது, டென்ஷனாக இருக்குது, வா ஜாலியாக இருக்கலாம் அப்படின்லாம் அவன் கூப்பிட்டுட்டு போனதாலாம் அந்த அம்மாவே வந்து பல முறை சொல்லியிருக்கு. மதுரையில் அவன் சிறையிலேருந்து வெளியில் வந்து நிபந்தனை ஜாமீனில் அவன் இருந்தபோது என்னை கூப்பிட்டு தான் ஜாலியாக இருந்தான் அப்படின்லாம் அந்த அம்மாவே வந்து பல முறை வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கிறது. அதாவது என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் மாலை மாற்றிக்கிட்டோம், மாலை மாற்றிக்கிட்டதுமே அவன் தாலி மட்டும் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கு என்ன காரணம் சொன்னான்னா, நான் ஒரு பகுத்தறிவுவாதி, எனக்கு வந்து இந்த தாலி கட்டிக்கிறதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னு அவன் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு அந்த பொம்பளை சொல்லியிருக்கு. அதற்கு ஆதாரமாக சில வீடியோக்களை எல்லாம் வெளியிட்டு இருக்கிறது. சீமானுக்கோ விஜயலட்சுமிக்கோ ஒரு பர்த்டே, அந்த பர்த்டேல வந்து கே கேக்கு வெட்டுறாங்க. கேக்கு வெட்டும்போது அந்த அம்மா வந்து பொண்டாட்டின்னு அவன் வந்து கூப்பிடுறான்.
ஏய் பொண்டாட்டி,
அவனு கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன்.
பின்ன
விஜயலட்சுமியுடைய அம்மா கூட அந்த வீடியோவில் வந்து காணப்படுறாங்க. இது போல் நிறைய வீடியோ ஆதாரங்களை எல்லாம் வந்து விஜயலட்சுமி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் வந்து தெரிவிக்கப்படுகிறது. என்ன கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றி வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்க போகிறான் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து ஒரு புகாரை வந்து தெரிவித்திருக்கிறது. விஜயலட்சுமி புகார் தெரிவித்திருக்கிறது தவிர்த்து ஏகப்பட்ட பெண்கள் வந்து இவனோடு இதே மாதிரி ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் அவனுடைய கடந்த கால வரலாறு. அதனால தான் அவன் வந்து சொன்னான், நான் ஒரு ஈழ பெண்ணை, ஒரு ஈழ விதவை பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் சொன்னால், அந்த ஒரு பெண்ணு வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு அவன் கூட்டு வந்தான், அவன் இருந்தான் போனான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதற்கு பிறகு வெளிநாட்டு பெண், மலேசிய பெண் ஒருத்தர், ஐரோப்பாவில் புலம் பெயர்ந்து வாழக்கூடிய பெண் ஒன்று, இப்படிலாம் நிறைய பேரோடு அவனுக்கு வந்து தொடர்புகள் இருந்திருக்கிறது. அது தொடர்பாக நிறைய ஆதாரங்கள் வந்து இணையத்தில் வந்து வெளிவந்திருக்கிறது. அவர்கள் எல்லாம் புகார் தெரிவிக்கவில்லை, அவ்வளவுதான். விஜயலட்சுமி புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த விஜயலட்சுமி புகார் ஏன் பதினஞ்சு வருஷமா இழுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா இதில் வந்து ஸ்டெடியாக இல்லை அப்படிங்கிறதான் பிரச்சனை. அவ்வப்போது சாட்டை துரைமுருகன் போன்ற புரோக்கர்களை அனுப்பிச்சு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா உனக்கு செலவுக்கு கொடுத்துட்றேன், நீ வந்து இதை வந்து பெருசாக்காத, இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கோ அப்படி இப்படின்லாம் சொல்லி சில முறை அந்த அம்மாவும் கூட வாபஸ் வாங்கி இருக்கிறது. இந்த முறை ஏன் அந்த கேஸு சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் இந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கு. பார்த்துட்டே இருந்துட்டு இது ரொம்ப கிளியராக இருக்கு, கல்யாணம் பண்ணுறதா சொல்லி ஒரு பெண்ணை ஆசை காட்டி பாலியல் உறவு கொண்டு இருக்கிறான், இந்த வழக்கை நீங்கள் மூணு மாதத்துக்குள்ளே விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறதுனால தான் காவல்துறை விசாரணைக்கு வாங்க சொல்லிட்டு இவனை வந்து கூப்பிட்டுச்சு. இவன் வீட்டில் போயிட்டு சம்மனை கொடுக்கும்போது அங்கே யாரும் கையெழுத்து போட்டு சம்மனை வாங்க மறுத்ததால் அவன் வீட்டோட டோரில் வந்து சம்மனை ஒட்டிட்டு வந்தாங்க. சம்மன் என்பது காவல்துறையோட சம்மன், கோர்ட்டோட சம்மன்கிறது ஒரு சட்ட ஆவணம். ஒரு சட்ட ஆவணத்தை நீங்கள் கிழிப்பது என்பது சட்டத்தை கிழிப்பதற்கு ஒப்பானதாகும். அதற்குரிய தண்டனையும் வந்து நம்மளுடைய சட்டத்தில் உண்டு. அந்த அடிப்படையில் வளசரவாக்கம் காவல்துறையினர் seeman வீட்டு வாசல்ல ஒட்டின சம்மனை கிழித்ததற்கு வளசரவாக்கம் இன்ஸ்பெக்டர் சீமானுடைய வீடு இருக்கக்கூடிய அந்த ஜூரிஸ்டிகேஷனுடைய போலீஸ் ஸ்டேஷனான நீலாங்கரை இன்ஸ்பெக்டருக்கு ஒரு புகார் கொடுக்குறாரு. அதை விசாரிக்க போன நீலாங்கரை இன்ஸ்பெக்டரை வீட்டுக்குள்ளே விடமாட்டேன்னு சொல்லி சட்டையை பிடிச்சி ஒரு அரசு அலுவலர் பணி செய்ய விடாமல் தடுத்த ஒரு குற்றம், அப்புறம் கையில் நான் துப்பாக்கி வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டரை வந்து மிரட்டின ஒரு குற்றம். இதற்காக சீமானுடைய மெய்க்காவலர் என்று சொல்லப்படக்கூடிய முன்னாள் பிஎஸ்எஃப் வீரர் ஒருத்தர், அவர் வந்து இப்போ ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு. அவருக்கு பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நிலைமையில சீமானு நேத்தும் இன்னைக்கும் இது தொடர்பாக பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கான். இந்த பிரஸ் மீட்ல அவன் இஷ் பேசி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறதா பிரச்சனை. ஒரு அரசியல் தலைவராக நாம் இருக்கிறோம், நாம் ரெண்டு மூணு முறை எலெக்ஷனில் வந்து போட்டிட்டு இருக்கிறோம், ரெண்டு சட்டசபை தேர்தலில் போட்டி போட்டிட்டு இருக்கோம், ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கோம். நமக்கு டெபாசிட் கிடைக்கலனாலும் கூட நாம் ஒரு கட்சியாக நடத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் அவன் என்ன சொல்கிறான்னா, நான் என்ன ஒரு மைனர் பெண்ணை சோளக்காட்டுக்குள்ளே தூக்கிட்டு போயிட்டு நான் என்ன கெடுத்துட்டேனா, இன்னும் பெரிய குற்றம் மாதிரி பேசுகிறீங்க அப்படின்றான். இது நாள் வரைக்கும் விஜயலட்சுமினா யாருன்னே தெரியாது, ஏன் விஜயலட்சுமி கிட்ட போய் நான் போகணுமா அப்படி இப்படின்னா இந்த குற்றத்தை மறுத்து கொண்டிருந்தவன் இப்போ என்ன சொல்றான்னா, இது கன்சென்சுவல், ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து தான் பண்ணோம், இது எப்படி குற்றமாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரேஞ்சுக்கு வந்திருக்கிறான். அதில் தான் இவனுடைய நடவடிக்கைகள் வந்து ரொம்ப ஆபாசமாக போய் கொண்டிருக்கிறது. ப்ரெஸ் மீட்டில் பெண்களை வச்சுக்கிட்டு ஆபாசமாக அருவருக்கத்தக்க முறையில் வந்து பேசுகிறான். இல்லை நம்ம கேட்குறோம், விஜயலட்சுமி தான் வந்து புதுசாக ஓலைக்குச்சியில் உட்கார வச்ச ஒரு பொண்ணு அப்படின்னு நீ வந்து கேட்குற, நீ என்ன பெரிய மைனர் குஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி தரப்புலேருந்து யாராவது கேட்டாங்கன்னா, நீ என்ன பெரிய மன்மதனா, நீ என்ன கமல்ஹாசனா, நீ என்ன அஜித்குமாரா அப்படின்னு கேட்டானா இவன் மூஞ்ச எங்கே போய் வச்சுப்பான் இவன்? இவனு வாலிபன், நடுத்தர வயது, இந்த இதெல்லாம் கடந்த காலத்தில் தான் கிழவனானதுக்கு பிறகு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இந்த குற்றம் நடந்ததாக சொல்லப்படக்கூடிய காலத்தில் கூட இவன் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவனாக தான் இவன் வந்து இருந்திருக்கான். இவன் இவனுடைய வயதில் வந்து விஜயலட்சுமி இவனுக்குமே வந்து வயது வித்தியாசம் வந்து அவ்வளவு வித்தியாசம் இருக்கும். அப்படி இருக்கும்போது இவன் வந்து இவ்வளவு திமிரா கேட்கறான். அதாவது காதல் சடுகுடு படத்தில் விவேக் ஒரு பஞ்சாயத்துக்கு போவார், ஆலமரத்து பஞ்சாயத்துக்கு போவார். அதில் மைனர் குஞ்சுன்னு ஒருத்தன் வந்து சொல்லுவான், நான் இப்படி தான் ஊரில் இருக்கிற பொண்ணுங்களை எல்லாம் வந்து செய்வேன், நான் என்ன தண்டனை கொடுக்க போறீங்க, அபராதம் விதிப்பீங்க, அதுதானே அபராதத்தை விதிச்சுட்டு போகிறேன், அதுவும் இல்லாமல் அடுத்து நான் செய்ய போகக்கூடிய ரேப்புக்கும் சேர்த்து இப்போ அட்வான்ஸாக வந்து நான் அபராதத்தை கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைனர் குஞ்சுன்னு ஒருத்தன் சொல்லியிருப்பான். அத்தகைய மைனர் குஞ்சு போல தான் seeman வந்து பேசிக்கிட்டு இருக்கிறான். seeman பேசுவது கோர்ட்டு தானே, என்ன என்ன பிடுங்க முடியும், போலீஸ் தானே, என்ன என்ன பிடுங்க முடியும், இப்படின்லாம் ஒருத்தன் பேசுகிறான். இது எல்லாமே வந்து ஆன் the ரெக்கார்டாக வெளிப்படையாக பொதுமக்கள் மத்தியில், பத்திரிகையாளர் மத்தியில் அவன் பேசுகிறான். இது எல்லாமே வீடியோவா ஆதாரங்களாக சேகரிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. நாளை வழக்குக்கு போகும்போது கோர்ட்டை பற்றிலாம் அவன் என்ன பேசியிருக்கான், ஹைகோர்ட் வந்து இந்த கேஸை விசாரிக்க சொல்லி ஒரு நீதிபதி வந்து ஒரு உத்தரவு கொடுத்தாரு, அந்த நீதிபதியை பற்றி அவன் என்னெல்லாம் பேசியிருக்கிறான், அவன் காவல்துறையினரை பற்றி என்னெல்லாம் பேசியிருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் அந்த விசாரணையில் நிச்சயமாக வழக்கறிஞர்களால் எடுத்து சொல்லப்படும். இவன் என்ன சொல்கிறான், இவன் நான் பண்ணிட்டேன் அவ்வளவுதான், அதுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, மாதம் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்றேன், அந்த ரேஞ்சில் வந்து பேசிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட ஒரு பொறுக்கியை வந்து சாதாரணமாக நம்ம தெருவில் ஒரு பொறுக்கி இது மாதிரி இருந்தானாலே கூட அவனை வந்து நம்ம வந்து அனுமதிக்க மாட்டோம். ஆனால் இவன் ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு தேர்தலில் வாக்கு கேட்கறதுக்கு வரான், நான் தான் அடுத்த சிஎம்னு சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒருவன் இவ்வளவு கேவலமான ஒழுக்கக்கேடான ஆபாசமான அருவருக்கத்தக்க ஜென்மமாக ஒருத்தன் இருக்கிறான். இவ்வளவு நாட்களாக சட்டம் அவனை எதுவுமே செய்யலை அப்படிங்கிறதான் நமக்கு ஏமாற்றமாக இருக்கிறது. ஒருவேளை ஆலமர பஞ்சாயத்து நடந்திருந்தா கூட அந்த படத்துல விவேக் மைனர் குஞ்சம் சுற்றுவாரு, அது போன்ற ஒரு நிலைமை வந்து சீமானுக்கு வந்து வந்திருக்கலாம். நீதிமன்றம் அத்தகைய கடுமையான ஒரு நடவடிக்கையை எடுக்குமா அப்படிங்கிறது அடுத்த சில நாட்களில் தெரிஞ்சிடும். இன்னைக்கு சாயந்தரம் வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு அவன் வந்து போக போறான் அப்படின்னு சொல்றாங்க. பெண்கள் காலையிலேருந்து இந்த வீடியோவை எல்லாம் பார்த்த பெண்கள் சமூக வலைதளங்களில் பார்த்துருக்காங்க, டிவியில் பார்த்துருக்குறாங்க. இது போல ஒரு பெண்ணை வந்து நான் சோளக்காட்டுக்கு கூட்டின்னு போய் செஞ்சு விட்டேன் அப்படின்னு கேட்டிருக்கான். இதையெல்லாம் கேட்கக்கூடிய பெண்களும் வளசரவாக்கம் காவல் நிலையம் வாசல்ல வந்து திரளுவாங்க. சீமானுக்கு தர வேண்டிய மரியாதையை நிச்சயமா தருவாங்க அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.